Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மலையாள படம். படத்தோட நேம் Level Cross. இது ஒரு Pshylogical thriller drama. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரியில ஆள் நடமாட்டம் இல்லாத ஊருக்கு ஒதுக்கு ஓரமா கிட்டத்தட்ட ஒரு பாலைவனம் மாதிரி இருக்க ஒரு பகுதிக்குள்ள ஒரு Level Cross இருக்கு. அந்த லெவல் கிராஸுக்கு கேட்மேனா ஆசிஃப் அலி இருக்காரு. தனியா ஒரு வீடு, அந்த வீட்டில் அவர் மட்டும் தனியா இருக்காரு. இந்த ட்ரெயின் வந்தா லெவல் கிராஸை க்ளோஸ் பண்ணி அந்த கொடி காட்டுற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தனியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில அவர் வழக்கம் போல ஒரு ட்ரெயினுக்காக லெவல் கிராஸை க்ளோஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணி அங்கே நின்றுட்டு இருக்கப்ப யாரோ ட்ரெயின்லேருந்து வெளியில விழுகிற மாதிரி இவருக்கு தெரியுது. கொஞ்சம் தூரத்தில் அங்கே போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்தா அமலாபால். அமலாபாலை அங்கேருந்து அவங்க மயக்க நிலையில இருக்கிறதுனால அவங்கள தூக்கிட்டு வந்து தன்னோட வீட்டில் வைக்கிறாரு. வீட்டில் வச்சு கொஞ்ச நேரத்தில் அவங்க நினைவு தெளிஞ்சிடுறாங்க. தெளிஞ்சிட்டு ஸ்டார்டிங்கில் ஆசிஃப் அலியை பார்த்தோம் லைட்டாக பயப்படுறாங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக பயம் போகுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பாண்டிங் உருவாகுது. இப்படி இருக்க சூழ்நிலையில அவங்களுக்கு அங்கே ஒரு பிரச்சனை வருது. இதுக்கப்புறம் படத்தில் வர சம்பவங்கள் என்னென்ன, அமலாபால் யாரு, ஏன் அவங்க ட்ரெயின்லேருந்து வெளியில வந்து வந்தாங்க, ஆசிஃப் அலி யாரு, அவரோட ஃப்ளாஷ்பேக் என்ன, அவங்களுக்கு வர பிரச்சனை என்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Level Cross. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட second half screen play. First half screen play பற்றி நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல ஒரு ஒரு விஷயமா சின்ன சின்ன ட்விஸ்டாக ரிவீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயோட சுவாரஸ்யத்துக்கு ரொம்ப பலமாகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட லாஸ்ட் 15 மினிட்ஸில் நம்மளே லைட்டாக கன்ஃபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கே ஒரு சந்தேகம் உருவாகும், எது கரெக்டு, எது தப்பு, எது ரியாலிட்டி, யார் சொல்றது உண்மை, அந்த மாதிரிலாம் நமக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன்ஸை உருவாக்கும். அது இந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். 3 பேர் தான் இந்த படம் ஃபுல்லாகவே நடிச்சிருப்பாங்க. ஒன்று ஆசிஃப் அலி, ரெண்டாவது அமலாபால், மூணாவது சரப்தீன். இவங்க 3 பேரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆசிஃப் அலி அவரோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட். அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருந்தாருன்னு நான் சொல்வேன். நெக்ஸ்ட் அமலாபால், அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் அவங்கள சூப்பராகவே யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாரு டேரக்டர். அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தோட நெக்ஸ்ட் பலம். அவங்களோட கேரக்டரும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஆசிஃப் அலியோட கேரக்டரும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. சருப்தீன் அவரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. அவரோட கேரக்டரும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக இந்த 3 பேரோட கேரக்டரும் ஸ்ட்ராங்காகவும் டிசைன் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. அடுத்த பாசிட்டிவ் எனப்பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த 3 விஷயங்களும் பர்ஃபெக்டாகவே இருந்துச்சு. ஒளிப்பதிவுங்கிற வகையில் இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு 10 to 15 minutes வரும். அந்த 10 to 15 மினிட்ஸில் ஆசிஃப் அலி எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்காரு அப்படிங்கிறத அழகாவே காட்டியிருப்பாங்க. அவரோட தனிமை எப்படிப்பட்டது, அவர் இருக்க இடம் எப்படி இருக்குங்கிறத எந்த டயலாக்ஸ்லாம் இல்லாமல் வெறும் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக்கை வச்சு நமக்குள்ளே கடத்தியிருப்பாங்க. அது ஒளிப்பதிவு இந்த படத்தில் ஓவராலாக எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் மாதிரி ஸ்டார்டிங்லேயே இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி படத்தோட சுவாரஸ்யத்துக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. 1 hour 45 மினிட்ஸில் கரெக்டாக எடிட் பண்ணியிருந்தாங்க. எந்த சீனும் தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்ல முடியல, அந்தளவு பர்ஃபெக்டாகவே எடிட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தில் நெகட்டிவ்ஸுங்கிற மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே, அது நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயை கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ட்ராமா மோட்ல போகும். ஆனால் இந்த படத்துக்கு அது தேவை. காரணம், செகண்ட் ஹாஃபில் வர ரிவீல்ஸ்க்கெல்லாம் அடித்தளம் மாரி ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை ட்ராமா மோட்ல தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த படம் எந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. காரணம், ஒரே ஒரு லேண்ட்லைன், ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு Level Cross, இப்போயும் அந்த மாதிரி லெவல் கிராஸ்லாம் இருக்கா? அப்புறம் இந்த படத்தோட லொக்கேஷன் பார்க்குறவ கிட்டத்தட்ட ஒரு நார்த் இந்தியா ஃபீலை தான் உருவாக்குனுச்சு. ஸோ இந்த படம் எங்கே எந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறது லைட்டாக கிளாரிட்டி இல்லாத மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற சைக்காலஜிக்கல் த்ரில்லர் ட்ராமாஸ் பிடிக்கும், உலக சினிமாக்களில் ரிலீஸ் ஆகிற சைக்காலஜிக்கல் த்ரில்லர் ட்ராமாஸ் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனால் இந்த படம் எல்லாருக்குமான படம் கிடையாது. ஸோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.